ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து மண்டே மண்டே மார்னிங், அதாவது வீக்கெண்ட் ரொட்டீன் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னாவே அந்த வாரத்துக்கு தேவையான ப்ரிப்ரேஷன் ஒர்க்கெல்லாம் போயிட்டுருக்கோம். என்னென்ன தேவையோ அதெல்லாம் வந்துட்டு அந்த அன்றைக்கி வந்து எல்லாமே செஞ்சு வச்சிடணும். அப்போ தான் அந்த வாரத்தை ஓட்ட முடியும் அப்படிங்கிற மாதிரியே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சாட்டர்டே சண்டே லீவு, முக்கியமாக குழந்தைங்க இருக்கிற வீட்டில் பார்த்தோன்னா வீட்டையே வந்து களைச்சி போட்டிருப்பாங்க. ஸோ எக்ஸ்ட்ரா வேலைகளும் வந்து அந்த மண்டே மார்னிங் தான் வந்து ஸ்டார்ட் ஆகும். செய்யறதுக்கு வந்து நம்ம ரெடியாக இருக்கணும். ஸோ ஹார்டு தான், டஃப்பான ஒரு டே அப்படின்னு சொல்லலாம் அந்த வாரத்தில் ஃபஸ்ட் நாள். இன்றைக்கி வந்துட்டு மாவு அரைக்கிற வேண்டியது இருந்துச்சு. மாவு அரைச்சி வச்சிட்டோம்னா தான் ஒரு பெரிய ஒரு ரிலீஃப், மைண்ட் வந்து நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். நமக்கு அவசரத்துக்கு வந்து செய்யறதுக்கு கண்டிப்பாக இட்லி மாவு வந்து நமக்கு வேணும். ஸோ அதனால் நான் ஃபஸ்ட்டே வந்து நான் அரைச்சி வச்சுருவேன். மண்டே ஃபஸ்ட்டு டே மண்டே வந்துட்டு ஃபஸ்ட்டு ப்ரிப்ரேஷன் அதுதான். எல்லா வேலையும் முடிச்சுட்டு பசங்களை அனுப்பிச்சி விட்டுட்டு மாவு அரைக்கிறது தான் வேலை. ஸோ மாவு அரைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த வாரத்துக்கு தேவையான மற்ற திங்ஸ் எல்லாம் வந்துட்டு கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி வைப்பேன். வெஜிடபிள்லாம் கட் பண்ணி வைக்கிறது, அதுக்கப்புறமா பூண்டு வெங்காயம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எடுத்து தொளிச்சு வச்சுக்குவேன். ஸோ அப்போ தான் வந்து அவசரத்துக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அந்த ரொட்டீன் தான் வந்து செஞ்சிட்ருக்கேன். மற்றபடி என்ன கண்டென்ட் எதுவும் இல்லை அப்படின்னாலும் நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனால ஹவுஸ் ஒய்ஃப் அப்படின்னா இவ்வளோ தான் கண்டென்ட்டே கொடுக்க முடியும். அது மட்டும் இல்லை அப்படின்னா எக்ஸ்ட்ரா வேலைகள் செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஃபேமிலியை விட்டுட்டு வெளியில் போய் ஏதாவது புதுசாக இன்னோவேட் பண்ணி கண்டென்ட் க்ரியேட் பண்ணுறக்காகவே ஒரு விஷயத்தை பண்ணுறது அப்படிங்கிறது கண்டிப்பாக என்னால் முடியாது. அது கொஞ்சம் டஃப்பான விஷயந்தான். அப்போ வந்து நம்ம ஃபேமிலி அதனோட நீட்ஸ் எல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் சாக்ரிஃபைஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ அது வந்து குழந்தைங்கள இருக்கு இருந்துட்டு வச்சுட்டு கொஞ்சம் சிரமமாக தான் எனக்கு தோணுது. ஸோ மற்றவங்க நிறையா கண்டென்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களோட ஹார்ட் ஒர்க் வந்து ரொம்ப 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 அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் கண்டிப்பாக. ஸோ அதுலேருந்து நம்ம நிறையா விஷயம் வந்து லேர்ன் பண்ணிக்கலாம். ஸோ எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க, எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத கூட நம்ம லேர்ன் பண்ண முடியும். ஃப்யூச்சரில் வாய்ப்பு இருந்தது அப்படின்னா நானும் கூட வேறு வேறு கண்டென்ட் கொடுக்குறக்கு ட்ரை பண்ணுறேன். ஸோ ஹவுஸ் ஒய்ஃபாக இந்த மாதிரி மட்டும்தான் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் வீட்லேயே ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் கூட நிறையா கண்டென்ட் க்ரியேட் பண்ண முடியும். முக்கியமாக வந்துட்டு ஏதாவது ஃபுட் ப்ரிப்ரேஷன் அந்த மாதிரியெல்லாம் பண்ண முடியும். ஆனால் அந்த மாதிரி பண்ணுறக்கு நிறையா நம்ம ரெகுலரான ஒரு குக்கிங் ரொட்டீன் வந்து நான் ஃபாலோ பண்ணிகிட்ருப்பேன். ஸோ அதை விட எக்ஸ்ட்ரா புதுசு புதுசாக டிஷ்ஷஸ் எல்லாம் பண்ணணும் அப்படின்னா அது ஃபேமிலியை வந்து அஃபெக்ட் ஆகும். பசங்களாம் சாப்பிட மாட்டாங்க. நமக்கே ஒரு சில விஷயங்கள் ஜாஸ்தி பண்ணிட்டோமோ, எல்லா திங்ஸ் எல்லாம் வேஸ்ட் ஆகுதோ அப்படிங்கிற மாதிரி தோணும். ஸோ அதனால் ஃபேமிலிக்குன்னு ஒரு ரொட்டீன் இருக்கும். ஸோ ஒரு ஹெல்த்தி ஹேபிட் குக்கிங் இருக்கும். ஸோ அதை மட்டும்தான் நான் ஃபாலோ பண்ணுறேன். ஸோ எக்ஸ்ட்ரா எதுவும் பண்ணி இதுக்காக கண்டென்ட்டுக்காக எதுவும் நான் பண்ணுறதில்ல. ஸோ ஃப்யூச்சரில் அந்த மாதிரி ஆப்ஷன் இருந்துச்சு, ஃபேமிலி அஃபெக்ட் பண்ணாத ஏதாவது பண்ண முடியும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி குக்கிங்கோ அல்லது வேறு ஏதாவது புதுசாக கண்டென்ட் க்ரியேட் பண்ணி பண்ணணுன்னாலும் ஃப்யூச்சரில் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு புதுசான ஒரு தாட் என்ன அப்படின்னா, நான் ஸ்டார்டிங்லேருந்து சொல்லிகிட்ருக்கிற ஒரு விஷயந்தான். எப்போவுமே நம்ம மைண்ட் மைண்டு பார்த்தோன்னா ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து அப்படியே செட் ஆகிடும். நம்ம லைஃபே அப்படி தான். ஏதாவது ஒரு லெவலில் அடைஞ்சிட்டோம், ஒரு ஸ்டேட்டஸை வந்து நம்ம வந்து ரீச் பண்ணிட்டோம். ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு மிடில் கிளாஸாக இருந்தோம் அல்லது லோயர் மிடில் கிளாஸாக இருந்தோம். அதுக்கப்புறம் ஹார்ட் ஒர்க் பண்ணி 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 கொஞ்சம் ஒரு லக்ஸுரி லைஃப், அதை விடவே ஒரு பெஸ்ட்டான ஒரு லைஃப்பில் ஒரு ஸ்டேட்டஸில் வந்து லைஃப்பில் எல்லாத்தையும் கொண்டு போய் அப்படியே ஃபேமிலியே செட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னம்னா கண்டிப்பாக எந்த ஸ்டேட்டஸில் இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ஸ்டேட்டஸை நம்ம அடைஞ்சிட்டோம் அப்படின்னா அதை அதே இதில் நம்ம அப்படியே வந்து மைண்டை வந்து செட் பண்ணிக்கிட்டு அப்படியே சௌகரியமாக இருக்குது, இந்த லெவல் வந்து நமக்கு செட் ஆயிடுச்சு, ரொம்ப நாளாக அட்டைன் அதை அந்த லெவல் ரீச் பண்ணணுன்னு இருந்தோம், அது வந்து ரீச் பண்ணிட்டோம், இப்போ வந்து எல்லாமே எனக்கு சௌகரியமாக கிடைக்குது அப்படின்ட்டு லைஃப் அப்படியே சொகுசாக ஓட்டிகிட்டு இருந்தோம் அப்படின்னா அதுவே ஒரு மாதிரி போர் அடிக்கும். கொஞ்ச நாளுக்கு அப்புறமா அதுலேயே வந்துட்டு செட் ஆயிடுவோம். ஸோ செட் ஆயிடுவோம் செட் ஆயிடுவோம் போர் அடிக்கும் ரொம்ப. ஸோ அப்போவே வந்து சேஞ்சஸ் ஏதாவது தேவைப்படும். ஸோ நேச்சராகவே எல்லா மைண்டுமே அப்படி தான். அது வந்து சேஞ்சஸ் வந்து கண்டிப்பாக வந்து தேடும், நம்ம மைண்டு தேடும். நம்மளை அறியாமையே வந்து அதுலேயே ஏதாவது ஒரு இன்னோவேட் பண்ணுவோம், சின்ன சின்ன விஷயங்களை சேஞ்ச் பண்ணி மைண்டை வந்து ரிலாக்ஸாகவே வச்சுக்கும். ஸோ நேச்சராகவே அது அப்படியே போயிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் ஒர்க்லேயும் ஏதாவது ஒரு விஷயம் நம்ம ரெகுலராக ரொட்டீன் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னம்னா கண்டிப்பாக அது வந்து போர் அடிக்கும். ஏதாவது ஒரு விஷயத்தில் இப்போ என்ட்ர என்ட்ரு ஆகிறோன்னா அப்போ அந்த விஷயத்தை நம்ம வந்து அப்போ தான் வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு அப்புறம் தான் அந்த வேலையே நமக்கு செட் ஆகும். அதுக்கப்புறமா தான் அந்த வேலையோட நுணுக்கம் என்ன அப்படிங்கிறதே புரியும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு அப்புறம் தான். அதுக்கப்புறம் தான் வந்து அதை இன்ட்ரெஸ்ட்டாக வந்து செய்ய ஆரம்பிப்போம். அப்புறமா ஒரு லெவலில் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு அப்புறம் அது மெச்சூர் ஆகும். மெச்சூர் ஆனதுக்கப்புறமா நல்லா பர்ஃபெக்டாக அதை வந்து செய்ய ஆரம்பிச்சிருவோம். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு வருஷம் கழிச்சா ஐயோ என்னது திரும்ப திரும்ப ஒரே மாதிரி பண்ணிகிட்ருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அதில் நம்ம கை தேர்ந்தவங்களாயிடுவோம். அந்த ப பர்டிகுலராக ஒரு ஒர்க்கை டெய்லியும் பண்ணுறப்போ, ஒரு ஃபீல்டில் இருக்கிறப்போ அந்த வேலைகளை நம்ம செய்கிறதுல அந்த நுணுக்கமெல்லாம் தெரிஞ்சு ரொம்ப பர்ஃபெக்டாக இருப்போம், மெச்சூர் லெவலில் இருக்கும். அதுக்கப்புறமா வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் டவுன் ஆக ஆரம்பிக்கும். அப்போ நேச்சராகவே நம்ம மைண்டு என்ன பண்ணும் அப்படின்னா கண்டிப்பாக அதில் சின்ன சின்ன சேஞ்சஸ், அந்த ஃபீல்டை விட்டு அப்படியே வெளியில் மேபி நிறைய பேர் வெளியில் வர்றவங்களும் இருக்காங்க, இது ரொம்ப போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது ரிலேட்டடான வேறு ஒரு ஒர்க்குக்கும் ஜம்ப் பண்ணுறவங்க இருக்காங்க, வேறு ஒரு ஃபீல்டுக்கும் போகிறவங்க இருக்காங்க. அதே ஃபீல்டில் சின்ன சின்ன விஷயங்கள், ரொம்ப ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள் எப்படி சேஞ்ச் பண்ண முடியுமோ, அல்லது சேஞ்ச் பண்ணவே முடியல, அந்த ஒர்க்கோட நேச்சர் அப்படி தான், அந்த ஃபீல்டு அப்படி தான் அப்படின்னாலும் அவங்கள ஓரளவுக்கு அவங்களோட மைண்டு அவங்கள அவங்களாவே வந்துட்டு வேலை செய்கிற விதத்தை அவங்க வந்து மாற்றிக்குவாங்க. கொஞ்சம் கொஞ்சம் சிம்பிளாக மாற்றிக்கிட்டு அவங்களோட மைண்டை வந்து ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, அப்டேட்டட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. மைண்ட் வந்து ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இது வந்து போர் அடிக்கிற டைமில் இயற்கையாகவே அந்த மாதிரி மாறும். ஸோ இந்த மாதிரி தான் மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் ஒரு சிலர் ஒரு ஒரு சில இடத்துல பார்த்தோம் அப்படின்னா ஒரு இடத்துல செட் ஆகிட்டாங்க, லைஃப்பில் ஒரு ஸ்டேட்டஸை வந்து அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா அதை விட்டுட்டு அதுலேயே ஃபுல்லாக அப்படியே அந்த மைண்டு எல்லாம் அப்படியே செட் ஆகிடும். அந்த வேலைகள்லையும் அந்த லைஃப் ஸ்டைல்லையும் செட் ஆகிடும். அதை விட அவங்களுக்கு கீழே வர்றக்கோ அல்லது மேலே போகிறக்கோ அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டே இருக்காது. அது வந்து நேச்சராகவே இருக்கணும், ஆனால் அப்படி வந்து இருக்காது, அதே மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப தான் சம்திங் ப்ராப்ளம் வந்து நம்ம மைண்டுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ப்ர பிரச்சனையோட ஆரம்ப கட்டம் அதுதான் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ எல்லா விஷயத்துலையுமே ஏதாவது ஒரு நிலையை அடைஞ்சதுக்கப்புறமா கண்டிப்பாக போர் அடிக்க தான் செய்யும். மைண்ட் ஆட்டோமேட்டிக்காக ரெஃப்ரெஷ் ஆகிறக்காக சின்ன சின்ன விஷயங்களை மாற்றிக்க தான் செய்வாங்க. மாற்றிக்கிட்டு அதுலேயே இருக்க அதுலேயே இருப்பாங்க, அல்லது வேறு இதில் கூட மாற்றிட்டு அவங்க மைண்டை ரெஃப்ரெஷ் பண்ணிக்குவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும். ஸோ நம்ம எது எப்படி பண்ணினாலும் கண்டிப்பாக வந்துட்டு டெய்லி லைஃப் ரெகுலரான ரொட்டீன் லைஃப்பை வந்து கரெக்டாக ப்ராப்பராக சாட்டிஸ்ஃபையாக நம்மளோட திருப்தி, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களோட திருப்தி, அது மட்டும் இல்லாமல் நமக்கு சுற்றி இருக்கிறவங்களுக்கு செய்யக்கூடிய கடமைன்னு ஒன்று இருக்கும். ஸோ அது எல்லாத்தையுமே வந்து அந்த அன்னைக்கு ஃபுல்ஃபில் பண்ணணுமா, அது வந்து ரெகுலராக பண்ணக்கூடியதாக இருந்தாலும் சரி, ஒரு நாள் விட்டு அதுக்கு ரெஸ்ட் எடுத்துகிட்டு என்னால் முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்த நாள் கண்டினியூ பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி, அந்த ரெகுலர் ரொட்டீனை வந்து நீங்கள் கரெக்டாக சாட்டிஸ்ஃபையாக பர்ஃபெக்டாக செஞ்சு முடிக்கிறீங்க அப்படின்னா உங்கள் லெவல் வந்துட்டு மாறிக்கிட்டே இருக்கும். அதாவது ஒரு லெவல் இருந்தால் அடுத்த லெவல் அடுத்த லெவல்னு போய்கிட்டே இருக்கும். மைண்ட் வந்து எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருந்துக்கிட்டே இருக்கும். தேவையான சேஞ்சஸும் மைண்டே எடுத்துக்கிட்டு செஞ்சுக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் மைண்டுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் குழப்பம் கன்ஃபியூஷனெல்லாம் இல்லாமல் அப்படியே ரிலாக்ஸாக ஒரு மாதிரி மியூச்சுவலாக போய்கிட்டே இருக்கும். ஸோ இதை வந்து அங்கேயே ஸ்ட்ரக்காகி நிற்கிது. நான் அந்த வேலையை விட்டுட்டு நான் இது எதுவுமே சேஞ்ச் பண்ண மாட்டேன், எல்லாம் அப்படியே இருக்கணும், எல்லாமே அங்கேயே நடக்கணும் அப்படிங்கிறப்ப தான் ஏதோ மைண்டு ஸ்ட்ரக்காகி நிற்கிது அப்படிங்கிறப்ப தான் மைண்டு ஜாம் ஆயிடுச்சு, சம்திங் ஏதோ ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படிங்கிறது நம்ம மீன் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஜஸ்ட்டு நம்ம குக்கிங்கே எடுத்துக்கிட்டோம்னா பல வருஷமாக நம்ம ஹவுஸ் ஒய்ஃபெல்லாம் குக் பண்ணிக்கிட்டே இருப்போம். அதுவே போர் அடிக்காதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக போர் அடிக்க தான் செய்யும். அந்த டைமில் நம்மள அறியாமே ஓகே நம்ம ஹெல்த்தி குக்கிங் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் எதையாவது போட்டு செஞ்சிட்ருப்போம். அல்லது கேஸ் ஸ்டவ் குக்கிங்கை அந்த அட்மாஸ்ஃபியரை கிச்சன் அட்மாஸ்ஃபியரை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை கொஞ்சம் ட்ரை பண்ணுவோம். அடுப்பு வந்து இப்படி இருக்கிறது இந்த பக்கம் திருப்பி வைப்போம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நிறையா விஷயங்கள் வந்து நம்ம மாற்றி வச்சுக்கிட்டே இருப்போம். ஏன்னா வந்து அதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் தான், அது வந்து நமக்கு ஒரு பெரிய ரெஃப்ரெஷ்மெண்ட் கொடுக்கும். அந்த ரெகுலர் ரொட்டீன் லைஃப் போர் அடிக்காமல் அது வந்து பார்த்துக்கும். ஸோ இந்த மாதிரி தான் லைஃப்லேயும் பல விஷயங்கள் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். இல்லைனாலும் அதுவாக வந்து மாறிக்கும். ஸோ இதுதான் வந்து இன்றைக்கோட தாட். இதுதான் வந்து சொல்லணும்னு நினச்சேன். மேபி இந்த வீடியோ எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங். Bye bye.